ஆன்மீக பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் எனது அன்பு நண்பர்களே, இன்னைக்கு நாம ஸ்ரீ நந்தியம்பெருமானே மலைவடிவில் இருந்து சிவபெருமானை சுமக்கும் ஸ்ரீசைலம் சிகரத்தையும் அங்கு அருள் பாலிக்கும் சிகரேஸ்வர சுவாமியையும் தரிசனம் பண்ண வந்திருக்கோம்.
டேய் வெளியே வாடா, டேய் வெளியே வாடா, டேய் வந்துடுறா. என்னது தாய் குரங்கு வயித்துல குட்டி குரங்கு தவற மாதிரி தவிட்டு இருக்க? இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் உனக்கு தெரியுமா?
இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம யூடியூப் சேனல் ஆகிய வாமனனின் கால்போன போக்கிலேவிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பெல் ஐக்கானுக்கு கீழே இருக்கிற நோட்டிஃபிகேஷனில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் எந்த புதிய வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வந்துருங்க. தங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப அந்த வீடியோக்களை பார்க்குமாறு உங்கள் அனைவரையும் மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஸ்ரீசைலத்தில் இருக்கிற மலைகளிலேயே இந்த சிகரம் தாங்க ரொம்ப உயரமானது. கடல் மட்டத்திலிருந்து 2850 அடி உயரத்தில் இது அமைஞ்சிருக்கு. சிகரத்தில் அருள் பாலிக்கிறதாலேயே இங்குள்ள சிவபெருமான் சிகரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். உள்ளூர் மக்கள் இவரை வீரசங்கரர் என்ற பெயராலும் வழிபடுகிறார்கள். ஆன்மீக அன்பர்களே, ஸ்ரீ நந்தியம்பெருமான் எப்படி சிவபெருமானின் வாகனமாகவும் ஸ்ரீசைலத்தில் மலையாகவும் ஆனார்ன்ற வரலாற்றை இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க. புராண காலத்தில் சிலாத முனிவர்னு ஒருவர் வாழ்ந்தாருங்க. அவருடைய மனைவி பேர் சித்திரவதி. அவங்களுக்கு ரொம்ப காலமாக குழந்தை பேர் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் அவங்க சிவபெருமான் கிட்ட அவரோட அம்சமாகவே தங்களுக்கு ஒரு குழந்தை வேணும்னு வேண்டிக்கிட்டாங்க. அதற்கு சிவபெருமான் சிலாத முனிவரிடம் இவ்விடத்திற்கு வந்து தன்னை நினைத்து கடுந்தவம் புரிந்து ஒரு யாகம் நடத்துமாறும் அந்த யாகத்தின் முடிவில் தனது அம்சமாக அவருக்கு ஒரு குழந்தை கிடைக்கப் பெறும் என்றும் அருளாசி வழங்கினார். சிலாத முனிவரும் இங்கு வந்து சிவபெருமானை நினைத்து தவம் இருந்து ஒரு யாகத்தை நடத்தினார். யாகத்தின் முடிவில் சிலாத முனிவர் பூமியை கலப்பையால் உழுதபொழுது கலப்பை நுனியில் ஒரு பெட்டி இடித்தது. உடனே சிலாதர் அப்பெட்டியை வெளியில் எடுத்து திறந்து பார்த்தார். உள்ளே பொன் போல் ஜொலிக்கும் ஒரு அழகிய ஆண் குழந்தை இருந்தது. சிலாத முனிவரும் சித்திரவதியும் சிவபெருமான் தங்களுக்கு அருளிய தவப்புதல்வர் இவரே என ஆனந்த கண்ணீர் மல்க பெட்டியில் இருந்த குழந்தையை வாரி அணைத்து முத்தமிட்டு அக்குழந்தைக்கு ஜபேஸ்வரன் என்ற பெயர் சூட்டினர்.
ஒரு முறை சப்தரிஷிகளும் சிலாத முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தனர். அப்போது தனது மகனான ஜபேஸ்வரனை ஆசிர்வதிக்குமாறு சிலாத முனிவர் சப்தரிஷிகளிடம் வேண்டினார். ஆனால் அதற்கு சப்தரிஷிகள் தயங்கினர். ஜபேஸ்வரனை ஆசிர்வதிக்க ஏன் தயங்குகிறீர்கள் என்று சிலாத முனிவர் சப்தரிஷிகளிடம் கேட்டபோது, ஜபேஸ்வரனின் ஆயுட்காலம் 10 ஆண்டுகள்தான், அதனால் அவனை பல்லாண்டு காலம் வாழ்க என்று தங்களால் வாழ்த்த முடியாது என்று சப்தரிஷிகள் கூறவும் சிலாத முனிவர் அதிர்ந்து போனார். சப்தரிஷிகள் தான் முக்காலமும் அறிந்த ஞானிகளாயிற்றே. தங்களுக்கு வெகு காலம் கழித்து ஒரு புதல்வனை தந்த சிவபெருமான் அவனின் ஆயுட்காலத்தை மிக குறைவாக தந்துவிட்டாரே என்று சிலாத முனிவரும் சித்திரவதியும் மிகவும் மனம் வருந்தினர். தனது பெற்றோர்கள் மனம் வருந்துவதைக் கண்ட ஜபேஸ்வரன் அவர்களிடம் உண்மையை கேட்டறிந்தார். பின்னர் ஜபேஸ்வரன், தாய் தந்தையரே, கவலைப்படாதீர்கள், நான் சிவபெருமானை நினைத்து தவம் மேற்கொள்ளப் போகிறேன் என்று கூறிவிட்டு சென்றார். நெருப்புக்கு நடுவில் ஒரு காலில் நின்று கொண்டு நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை 7 கோடி முறை உச்சரித்தவாறே சிவபெருமானை நினைத்து கடுந்தவம் புரிந்தார். ஜபேஸ்வரரின் தவத்தால் அகம் மகிழ்ந்த சிவபெருமான் அவர் முன் நேரில் தோன்றி, மகனே, உம்மை போல் கடுந்தவம் புரிந்தவர் யாரும் இல்லை, உமக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கவும், ஐயனே, நான் காளை வடிவம் கொண்டு தங்களையும் அன்னை பார்வதி தேவியையும் எப்போதும் சுமந்து கொண்டு வலம் வர வேண்டும் என்று வேண்டினார். உடனே சிவபெருமான் ஜபேஸ்வரனிடம், நீ இந்த கணமே ரிஷப உருவம் கொள்வாய் என கூறி சகல கணங்களுக்கும் உன்னை தலைவனாக நியமித்தோம். மேலும் கைலாயத்தை அடுத்து யாம் விரும்பி தங்கும் ஸ்ரீசைலம் திருத்தலத்தில் நீ மலையாக இருந்து எம்மையும் அன்னை பார்வதி தேவியையும் தாங்குவாய் என்று வரமளித்தார். இனி சிவாலயங்களில் என்னை தரிசிக்க வரும் பக்தர்கள் முதலில் உன்னை வணங்கி உன்னிடம் அனுமதி பெற்ற பிறகே என்னை தரிசிக்க வேண்டும் என்று கூறி ஜபேஸ்வரனுக்கு நந்தீசன் என்ற புதிய திருநாமத்தையும் சூட்டினார். நந்தீசன்னா அனைவருக்கும் ஆனந்தம் அளிப்பவன் என்று பொருள். பார்த்தீங்களா நண்பர்களே, ஜபேஸ்வரனுடைய ஆயுட்காலம் 10 ஆண்டுகளாக இருந்தாலும் அவருடைய சிவபக்தியாலும் கடுந்தவத்தாலும் எப்படி சிவபெருமானையும் அன்னை பார்வதியையும் சுமக்கும் ரிஷப வாகனமாக மாறினார்னு. உண்மையான இறைபக்தி இருந்தால் எதுவும் சாத்தியம்ங்கிறதுக்கு ஸ்ரீ நந்தியெம்பெருமானே மிகச்சிறந்த உதாரணம். இந்த சிகரத்திற்கு வரும் பக்தர்கள் இங்குள்ள ஸ்ரீ நந்தியெம்பெருமான் சிலையோட கொம்புகளுக்கு நடுவில் இருந்து ஸ்ரீசைலம் கோவிலை தரிசித்தால் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகி பிறப்பு மரண சுழற்சி நீங்கி அவர்கள் முக்தி அடைவதாக ஸ்ரீசைலம் திருத்தல புராணம் கூறுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இது போக இந்த சிகரத்தோட உச்சியில் பைனாகுலரும் வச்சுருக்காங்க. அந்த பைனாகுலர் வழியாக பார்த்தோம்னா ஸ்ரீசைலம் நகரத்தோட மொத்த அழகையும் கண்டு ரசிக்கலாம்.
இங்கே மேலே இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசைலம் கோவில், நகரம், பாதாள கங்கை, ஸ்ரீசைலம் டேம் வழியாக பாயும் கிருஷ்ணா நதி நீர்னு மனசுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குங்க. பொதுவாக சிவன் கோவில்களில் பிரதோஷத்தன்னைக்கு நந்திதேவருக்கு அபிஷேகம் நடந்து அவர் சிவபெருமானையும் அன்னை பார்வதியையும் சுமந்துட்டு வர்றதை பார்க்கறதுக்கு கண்கோடி வேண்டும். அப்படி இருக்கிறப்ப ஸ்ரீ நந்தி எம்பெருமானே மலையாக இருந்து அம்மையப்பரை தாங்கும் இந்த ஸ்ரீசைலம் சிகரத்தின் மகிமையை என்னவென்று சொல்வது? மற்றொரு வீடியோ மூலமாக உங்களை பார்க்குற வரைக்கும் உங்கள் எல்லார்கிட்டையும் இருந்து நன்றி கூறி விடைபெற்று கொள்வது உங்கள் அன்பு நண்பன் வாமனன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலக மக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும்.